Tower news வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அவர் கட்சியோட கொடியை வெளியே விட்டிருக்காரு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு அன்னைக்கு. அந்த கொடி வெளியீட்டுக்கு பிறகு அது நிறைய சர்ச்சைகளுக்கு உள்ளாகி இருக்கு. அந்த கட்சி தொடர்பாக எதிர்கட்சிகளும் நிறைய நிறைய ஐ மீன் சின்ன சின்ன கட்சிகள், பெரிய பெரிய கட்சிகள் எல்லாமே என்ன சொல்ல வராங்க, இந்த கட்சி கொடியை வெளியிட்ட தமிழக வெற்றி கழகம் என்ன சொல்ல வருது அப்படின்றதை இன்னைக்கு செய்தி தொகுப்புல விரிவா பார்ப்போம் வாங்க. தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை பார்த்தீங்கன்னா அடர் சிவப்பு நிறத்திலையும் நடுவுல மஞ்சள் நிறத்திலையும் இரண்டு பக்கமும் போர் யானைகள், போர் யானைகளை வீழ்த்தக்கூடிய யானைகள்னு சொல்றாங்க, அதுவும் நடுவுல ஒரு வாகைப்பூவும் கொண்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் கொடி வெளியீட்டுக்கு அப்புறம் அவங்களோட கட்சி பாடலையும் வெளியிட்டிருக்காங்க. எஸ் எஸ் தமன் அவர்கள் இசையமைத்து பாடலாசிரியர் விவேக் அவர்கள் வரிகளும் அமைத்து கொடுத்திருக்கார். அந்த வரிகளையும் பாடல்களும் அதற்கான சர்ச்சைகளும் நம்ம அடுத்து பார்ப்போம். இப்போ கொடியை பற்றி பார்த்துருவோம். இந்த கொடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க, கலாய்க்கவும் செய்கிறாங்க, ஃபிஃபிகாலில் வந்திருக்கு, பகுஜன் சமாஜ் கட்சி அவங்க வழக்கே தொடுத்துருக்காங்க, அது போக அது வாகைப்பூ வந்து நார்மலான வாகை இல்லை, தூங்கு மூஞ்சி வாகை அப்படின்னு சொல்லி நிறைய சர்ச்சைகள் கிளம்பிய வண்ணமே தான் இருக்குது. ஸோ இதற்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சியிலிருந்து தலைவர் அவர்கள், அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் இதற்கடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறார் அப்படின்றத கேள்விக்குறியாகவே இருக்குது. இதற்கப்புறம் அந்த கொடி கொடி வெளியீட்டுக்கு அப்புறம் அவர் அவர் கட்சியோட கொள்கைகள் எல்லாமே மாநாட்டில் தான் சொல்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் தமிழக வரலாற்றில் கட்சி அமைத்த எல்லாருமே கொடி வெளியீட்டு அன்னைக்கு அதோட கொள்கைகளும் வெளியே சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மட்டும் கொடி ஒரு நாள் விட்டுட்டு மாநாடுல தான் கொள்கைகள் எல்லாத்தையும் விவரிப்பா சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அதற்கான காரணங்களும் நம்ம பார்த்தீங்கன்னா, இந்த கட்சி கொடி விட்ட அன்னைக்கே இவ்வளவு சர்ச்சைகள், அதை தெரிஞ்சே தான் விட்டுருக்காங்கன்ற மாதிரி நிறைய அரசல் புரசலான பேச்சுகளுமே இங்கே புலம்பிட்டு இருக்கு. இதன் கொடியில பார்த்தீங்கன்னா அந்த வாகை பூவை சுற்றி ஒரு இருபத்தெட்டு ஸ்டார்கள் கொடுத்துருக்காங்க. இருபத்தெட்டு ஸ்டார்களும் தொடர்ந்து அவர் வந்து ஜீசஸை கொஞ்சம் முன்னிறுத்துறாரு. ஸோ அந்த ஸ்டார்கள் காட்டக்கூடியதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சில சாரார் சொல்லிட்டு இருக்காங்க. அதை நம்ம முன்வைக்கலாம். என்னன்னு சொல்லி முன் வச்சோம்னா, அவர் அவர் கட்சி கொடியீட்டு விழாவில் அந்த திறப்பு கொடி வெளியீட்டுக்கு அப்புறம் ஒரு திறப்பு பார்த்தீங்கன்னா விஜயின் மட்டும்தான் அவரோட நேமை அங்கே பொருத்தி, ஐ மீன் அந்த கல்வெட்டில் பொருத்தி வெளியே விட்டுருக்காரு. ஸோ ஜோசப் விஜய்ன்றவர் அவர் அவரை முன்னோடியே நிறுத்தலை. இங்கே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சிலர்லாம் வந்து புனை சுட்டுகள்னு பேசக்கூடியவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவர் வந்து ஜோசப் விஜய் அவரோட கார்டு இதுதான் அப்படின்னு சொல்லி நிறைய வெளியே விட்டு அது பெரிய பெரிய சர்ச்சைகளுக்கு போயிருக்கு. ஸோ இப்போ இவர் இங்கே வந்து ஜோசப் விஜயை போர்ட்ரேட் பண்ணலை, அதனுடைய கட்சி கொடி பாடல்களில் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை அவங்க முன்னிறுத்தி தூக்கி நிறுத்தும் போது மூன்று மூன்று மதத்தை சேர்ந்தவர்கள், ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின், இவங்க மூணு பேருமே தான் அந்த கட்சி கொடியை ஏந்தி நிற்கிறதா அவங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்ல வர்றது வந்து இது வந்து ஒரே ஒரு ஒரே ஒரு மதத்தை சார்ந்து மட்டும் இல்லை அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்ல வராங்க. இதன் போக கட்சி கொடியோட பாடல் பார்த்தீங்கன்னா, மன்னனை கேள்வி கேட்கும் தளபதியின் காலமடின்னு சில வரிகள் பொருத்தியிருக்காரு. மத்திய அரசை கார்னர் பண்றாரா இல்லை இப்போ இங்கே இருக்கக்கூடிய தமிழக அரசை சொல்றாரா அப்படின்றது நமக்கு தெரியாது. அவர் அவருடைய கொள்கைகளை வெளியிட்டு அதற்கடுத்து சொல்ல வரதை பொறுத்து தான் நம்ம பார்க்க முடியும் என்னன்றது. அப்போ அவரோட பாடல்கள் ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா இரண்டு பெரும் யானைகள், அதாவது ஜெய்ஜான் ஜெய்ஜாண்டிக்கா இருக்க அந்த ரெண்டு யானையும் அவங்க வந்து மக்களை கொஞ்சம் உள்ளே பூந்து துன்புறுத்துற மாதிரி தான் காட்டியிருக்காங்க. அதற்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் குதிரையில வந்து இறங்கி நிற்கும் போதே இரண்டு பெரும் யானைகள் அங்கே வருது. அது பார்க்க கொஞ்சம் ஒரு நல்ல ஆப்பிரிக்கன் யானை மாதிரி தான் காட்டியிருக்காங்க. அது அப்படி தான் இருக்குது. நிறைய சர்ச்சைகளும் அதை தொடர்ந்து வந்த வண்ணமே தான் இருக்குது. அந்த யானைகள் வந்த பிறகு மீதி இருந்த அந்த இரண்டு யானைகளும் வீழ்த்தப்படுது. ஸோ இப்போ இங்கே இரண்டு பெரும் யானைகள் யாரு அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. இவர் இங்கே ரெண்டு ரெண்டு யானைகள் எடுத்துகிட்டு வர்றது. ஸோ ஒரு யானை விஜய் அவரோட தமிழக வெற்றி கழகம்னு நம்ம சொல்லிட்டாலும் இன்னொருத்தர் யாருன்றதை நம்மளால சொல்ல முடியாது. அதனோட சர்ச்சைகளும் இங்கே வந்த வண்ணமாகவே இருக்கிறது. ஸோ இதற்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதோட காட்சிப்படுத்தல்களில் பின்பக்கமாக எம்ஜிஆர் அவர்கள் இரட்டை இலைகள், ஐ மீன் அவங்களோட கட்சி இதை வச்சிருக்க மாதிரி ஒரு சிம்பிள் காட்டியிருப்பாங்க. முன்னாடி அறிஞர் அண்ணா அவர் நின்றுட்டு இருக்க மாதிரி காட்டியிருக்காரு. இதற்கு அவர் என்ன சொல்ல வராருன்னு பார்த்தோம்னா புரிதல்கள் தான். அவர் சொல்றதை வச்சு நமக்காக சில நெட்டிசன்கள் நெட்டிசன்களோட புரிதல்களும் நம்மளோட புரிதல்களும் பார்த்தீங்கன்னா, சினிமாவிலிருந்து முதல் முதல்ல அரசியலில் புகுந்த ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களை சொல்லுவாங்க. அவர் தனித்து அவராக தான் வந்தார், புதிய கட்சிகள் தொடர்ந்தார். பட் அண்ணா அவர்களோட கொள்கையிலிருந்து தான் வந்தார் அவருமே. இப்போ அறிஞர் அண்ணாவையுமே முன்னாடி நிறுத்தியிருக்காரு அப்படின்னு பார்த்தா அவரோட சொந்த கொள்கைகள்னால தான் இன்னைக்கு திராவிட கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகமும் இங்கே இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தோம்னா இரண்டு பேரையும் முன்னிறுத்தி நடுவில் thalapathy vijay அவர்கள் நின்றுட்டு இருக்கிறதுக்கு காரணம் புது கொள்கைகளோட புது கட்சி ஆரம்பிக்கக்கூடிய முதல் ஆறுன்னு அவரை காட்சிப்படுத்துகிறாரா இல்லை என்ன சொல்ல வராரு அப்படின்றத அவருடைய மாநாட்டில் அவர் சொல்ல வரக்கூடிய கொள்கைகளை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும். இதன் பிறகு ஆதிக்குடி ஆதிக்குடியை மீன் பண்ணி தான் இந்த கட்சியே கட்சியவும் கட்சி கொடியவும் ஆரம்பித்ததாகவும், தமிழர்களை மீட்டெடுப்போம், எல்லாரும் கரைபடியாத கரங்களோடு கை இணையுங்கள் அப்படின்ற வரிகளோட தான் இவர் ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இப்போ இங்கே தமிழர்களுக்கு நடக்கிற பிரச்சனையாக இருக்கட்டும், tamil மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையாகவும் ஏராளமாக தான் இருந்த வண்ணமே இருக்குது. ஸோ இப்போ இவர் இங்கே ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன நடக்கும், என்ன ஆகும், ஐ மீன் ஆட்சிக்கு வர விடுவாங்களா விட மாட்டாங்களா, இப்போ அவரோட மாநாட்டுக்கு கூட இடப்பிரச்சனைகள் இங்கே நிறைய இருந்த வண்ணமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்களும் அவருடைய கட்சியை சார்ந்தவர்களும் பேசிக்கொண்டே தான் இருக்கிறாங்க. இப்போ சமூக வலைதளங்களில் நிறைய சர்ச்சைகள் உண்டாகிட்டு இருக்கு. அந்த சர்ச்சைகள்லாம் யார் உண்டாக்குறான்னு பார்த்தா நம்ம ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பேசிக்கொண்டுட்டு இருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்றது நமக்கு தெரியாது. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இப்போ ஒரு கார் ரேஸ் ஒன்று நடக்க போகுது. இதுக்கு ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவும் போட்டிருந்தோம். அந்த எஃப் ஒன் ரேஸுக்கும் ஒரு சாங் விட்டுருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா இசை அமைத்து அருண்ராஜா காமராஜ் பாடல் வரிகளும் அதுக்கு அமைத்து கொடுத்துருக்காருன்னு சொல்லி. ஸோ இந்த டிவிகே கட்சிக்கு ஒரு ஃப்ளாக் ஒரு டைமிங் வந்திருக்கப்ப இதே டைமிங்கில் தான் இங்கே ஒரு சர்ச்சை நடந்து இங்கே ஒரு கார் ரேஸுமே ஆரம்பிக்குது. அதை நம்ம தனிப்பார்ட் நம்ம அதுக்கப்புறமா போய்க்கலாம். இப்போது மூன்று அமைச்சர்களை ஆளும் கட்சி மாற்றிருக்காங்க. அடுத்து துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வரக்கூடும் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. நிறைய பேசவும் செய்கிறாங்க. நிறைய இடங்கள்ல கேட்டிருக்காங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் துணை மு துணை முதலமைச்சராக வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அதற்கு ஆதரவு தான் தெரிவிப்போம்னு சொல்லி திமுகவினர் நிறைய பேசியும் இருக்காங்க. ஸோ இப்போ அரசியல் கட்சிகள்லையும் வலைதளங்கள்லையும் நிறைய பேசக்கூடியது என்னன்னா, சமூக ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, vijay அவருக்கு வந்து சினிமாலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்துட்டார். ஸோ இவருக்கு அரசியல் புரிதல் என்ன இருக்க போகுது, இவர் வந்து அரசியலில் ஒன்றுமே தெரியாமல் ஸ்ட்ரெயிட்டாக வந்து இவர் வந்து யாரோ ஒருத்தர் எழுதி கொடுத்ததை பேசி இவர் மேலே வந்துட முடியுமா அப்படின்ற விஷயங்களும் இங்கே நிறைய பார்க்கப்படுது. ஸோ அதே மாதிரி நம்ம உதயநிதி அவர்களை பார்த்துருந்தோம்னா மாமன்னன் மாமன்னன் படத்தோட ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, ஏழாம் அறிவு படத்தில் ஒரு இடஒதுக்கீடை பற்றி ஒரு சர்ச்சை வந்திருக்கு. ஸோ அந்த சர்ச்சையில் என்னன்னா, எனக்கு இடஒதுக்கீடை பற்றியே தெரியாது, சூர்யா அவர்கள் தான் எனக்கு கால் பண்ணி கொடுத்துருந்தாரு. இந்த ஒரு இடஒதுக்கீடை பற்றி ஒரு சர்ச்சையான வார்த்தைகள் இருக்குது, ஸ்ருதிஹாசன் அவங்க பேசுகிற மாதிரி அது ஓகேவான்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சூர்யா அவர்கள் சொன்னதாகவும், அப்போது உதயநிதி ஸ்டாலின் அது ஒரு வார்த்தை தானே, அது என்ன பண்ணிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு விட்டதாகவும், அப்போது அவரோட அரசியல் புரிதல்களை பற்றி அவரே பேசியிருக்கிறதாகவும் இருக்குது. ஸோ இதில் நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, அப்போது அதாவது கலைஞர், இப்போ மு க ஸ்டாலின் இருக்க, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர் தான் முதலமைச்சர் ஆக போகிறாருன்றது வந்த வண்ணமே தான் இருக்குது. ஸோ அந்த வாரிசுகளில் இருக்கக்கூடிய அவருக்கே சமூக அரசியலை பற்றியும் இந்த அரசியலோட உள் நுணு நுணுக்கம், அந்த இட ஒதுக்கீடுக்கான கோட்பாடுகளை பற்றியும் பெருசாக ஒன்றும் இல்லை, இப்போ படித்து நிறைய தெரிந்து கொண்டு இருக்கார் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. ஸோ நிறைய அதுக்கப்புறமே நான் நிறைய படித்து தெரிஞ்சுக்கிட்டேன், கட்சி உருவானதுக்கான காரணம் என்ன, கட்சியில் வரக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொல்லி நானே நிறைய தெரிஞ்சும் படித்து தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இப்போ vijay அவர்களும் நிறைய படித்து தெரிந்திருக்கலாமா, இல்லை அடுத்து அவர் அரசியல் வாழ்க்கைக்கு என்ன பண்ண போகிறாரு? இப்போ எப்படி பார்த்தாலும் உதயநிதி ஸ்டாலின் அண்டு vijay இவர்களை தான் கிளாஷ் பண்ண போகிறாங்களா? அடுத்து என்ன அந்த vijay அவர்களோட ரசிகர்களும் அந்த ஆளுங்கட்சியின் திமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர் அணி கூட்டணி கூட்டமைப்புகளும் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றது நமக்கு ஒரு கேள்விக்குறியாகவே தான் இருக்குது. ஸோ இதை எல்லாத்துக்குமான முற்றுப்புள்ளி தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அவர்கள் மாநாடுல என்ன பதிலடி கொடுக்க போகிறார்? கட்சியோட கொடிக்கே உள்ள எதிர்ப்பு வந்திருக்கு. ஸோ இடம் கிடைக்க மாநாட்டுக்கு இன்னும் நிறைய பிரச்சனை வந்திருக்கு. பகுஜன் சமாஜ் கட்சி ஒரு சைடு புஷ் பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய சிக்கல்கள் இங்கே மேற்கொண்டுட்டே தான் இருக்குது. இதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக vijay அவர்கள் என்ன சொல்ல போகிறார், அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவதேவ். நன்றி, வணக்கம்.